Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சௌபாக்கியவதி ட்ராமாவோட சிக்ஸ்த் பார்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஸ்டார்டிங் சீனில் இந்த சைக்கோ ஹீரோ டாக்டரை கொன்னுட்டு இப்போ பொண்டாட்டிக்காக பலூன்லாம் எடுத்துக்கிட்டு பேபி I am coming அப்படின்னு சொல்லிட்டு வரான். வந்து பார்த்தா ஃபேமிலி மொத்தமும் உட்காந்துருக்கு. அவங்கள பார்த்ததும் இவன் அப்படியே ஷாக் ஆகி நின்றுட்டான். பாட்டி கையில் ஒரு ஊக்கம் எடுத்துகிட்டு வந்து மொத்த பலூனையும் உடச்சி விட்டுடுது. போதுண்டா நிறுத்துடா உன்னோட நாடகத்தை, எவ்வளோ தாண்டா நாடகம் ஆடுவ, உன்னோட உண்மையான சுயரூபம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும் அப்படின்னு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கு. அவன் முழிச்சுக்கிட்டு இருக்கான் திரு திருன்னு. என்ன சொல்லுது பாட்டி அப்படிங்கிற மாதிரி போலீஸ் வண்டி வர சத்தம் வேற கேட்டுக்கிட்டு இருக்கு. வந்துட்டாங்கடா உன்னோட மொத்த ஆட்டத்துக்கு முடிவு கட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறது யாருக்குமே புரியல. பாட்டி நேரா சியா கிட்ட போய், இங்க பாருமா, இப்போ உனக்கு துணையா நாங்க எல்லாரும் இருக்கோம், நான் இருக்கேன், போலீஸ் வேற இருக்காங்க, அதனால நீ யாருக்காகவும் பயப்படாத, முக்கியமா இவனுக்கு நீ பயப்படவே பயப்படாத, இவனை பத்தின எல்லா உண்மையும் இன்னைக்கே நீ சொல்லுமா, அவன் உன்னை கொடுமைப்படுத்துறான்ல, ஒவ்வொரு நாளும் உன்னை சித்திரவதை பண்றான்ல, நாங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி இந்த உலகத்துக்கு தெரிஞ்ச மாதிரி அவன் ஒன்றும் அவ்வளோ நல்லவன் இல்லை, அவனோட உண்மையான சுயரூபத்தை வெளிக்கொண்டு வாமா, இப்போவாவது நீ வாயை திறந்து சொல்லுமா, உண்மையை சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்டுட்டு இருக்கு. இவ அப்படியே பயத்தோட அவனை பார்த்துக்கிட்டு இருக்கா. அவனும் ஓடி வந்து, ஆமாமா உண்மையை சொல்லுமா, பாட்டி தான் கேட்குறாங்கல்ல, என்னை பத்தின எல்லா உண்மையும் இன்னைக்கே நீ சொல்லிடு, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லவன் மாதிரி பேசிட்டு இருக்கான். அவளும் எல்லாத்தையும் நினைச்சு பாக்குறா. இது வரைக்கும் தன்னோட புருஷன் எப்படிலாம் தன்னை கொடுமைப்படுத்தினா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. உண்மையை சொல்லிடுவாளா என்னங்கிறது தெரியல. அவனும் சரிம்மா, இப்போ நான் ஒருவேளை இங்கே இருக்கிறதுனால நீ பயப்படுறியோ, நான் வேணா வெளியே போயிடுறேன், அதுக்கப்புறம் உன்னோட குடும்பத்திட்ட எல்லா உண்மையும் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வெளியே போக போறான். அப்பதான் ஹீரோயினி சொல்றா, ஆமா பாட்டி சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு. இதை கேட்டதும் இவன் அப்படியே ஷாக்காயி அப்படியே அந்த இடத்துல நின்னுடுறான். அவளும் அந்த பக்கம் உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிடுறா. ஆமா பாட்டி சொன்னது எல்லாமே உண்மைதான், அம்புட்டும் நிஜம்தான், இவ்வளோ நாளாக என்ன என்னோட புருஷன் நல்ல விதமாக பார்த்துக்கிற மாதிரியே அவங்க எல்லார்கிட்டையும் காமிச்சிட்டு இருந்தேன், ஆனால் அது எதுவுமே உண்மை கிடையாது, என்னை ஒவ்வொரு நாளும் கொடுமைப்படுத்தினா, சித்திரவதை பண்ணா, என்னை நிம்மதியாகவே இருக்க விடலை. உண்மையை சொல்லப்போனால் என் புருஷன் இந்த உலகத்துக்கு முன்னாடி காட்டுறது வேற, என்கிட்ட நடந்துக்கிறது வேற, எல்லாமே நடிப்பு தான், என்ன அவன் கொடுமைப்படுத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த உண்மையுமே சொல்லிடுறா. எல்லாத்தையும் கேட்டு இந்த சைக்கோ பையன் ஆடி போகிறான். மொத்த உண்மையை சொல்லிட்டாலே இதுக்கப்புறம் இவளை சும்மா விட்டால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு சிசர் இருக்கு, அதை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ளே அங்கே நம்ம ஹீரோயினி டக்குன்னு பெல்ட்டி அடிச்சிடுறா. இந்த உண்மையை தானே பாட்டி சொல்லணும்னு சொன்னீங்க, எல்லாருக்கு முன்னாடி சொல்லிட்டேன், போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. இவனுக்கு ஒன்றும் புரியல, என்ன சொல்ல வரா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அவளும் அந்த பக்கம் சொல்லிட்டு இருக்கா, இவ்வளோ நேரம் நான் சொன்னது எதுவுமே உண்மை கிடையாது, உண்மை என்னன்னா நான் இப்போ சொல்ல போகிறது தான் உண்மை, என்னோட புருஷன் என்னை நல்ல விதமாக பார்த்துக்கிறாரு, என்னை தங்க தட்டில் வச்சு தாங்குறாரு, இதுதான் உண்மை. ஆனால் பாட்டி எதுக்காக என் புருஷனை கெட்டவங்கிற மாதிரி இந்த உலகத்துக்கு காட்டணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஏன் பாட்டி என் புருஷன் மேலே உங்களுக்கு இவ்வளோ வெறுப்பு, ப்ளீஸ் பாட்டி எங்களை தயவு செய்து நல்லபடியாக வாழ விடுங்க, எங்களோட இந்த சந்தோஷமான வாழ்க்கையை இதுக்கப்புறமும் கெடுக்காதீங்க பாட்டி, உங்களை நான் கையெடுத்து கும்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கா. பாட்டிக்கு ஒன்றுமே புரியல, இவ எதுக்காக இவ்வளோ பொய் சொல்றா அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கு.
அவனும் சடனாக ஹீரோயின் கிட்ட வந்து போதுமா போதுமா ரிலாக்ஸ், நீ இவ்வளோலாம் நீ டென்ஷன் ஆகக்கூடாதுமா, ரிலாக்ஸாக இருமா, பாட்டி ஏதோ வயசானவங்க தெரியாமல் பேசிட்டாங்கம்மா, நான் அதெல்லாம் எதுவும் மனசில் வச்சுக்கல, நீ எதுவும் ரியாக்ட் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்பா அம்மாவும் ஹீரோயினி சொன்னது எல்லாமே கொஞ்ச நேரத்தில் உண்மைதான் அப்படின்னு நம்பியிருப்பாங்க. ஆனால் டக்குன்னு ஹீரோயினி பல்ட்டி அடிச்சிட்டால அதனால பாட்டி மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு பாட்டி மேலே தான் கோவப்படுறாங்க. ப்ளீஸ் மாமியாரை, நீங்கள் இருந்ததெல்லாம் போதும், இதுக்கப்புறமாவது நீங்கள் என் பொண்ணை கொஞ்சம் நிம்மதியாக வாழ விடுங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டி நான் என் பேத்தியை விட்டுட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக உட்காந்துருக்கு. இவங்க உடனே மாமியார் கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் இவ்வளோ பெரிய பழிய மருமக மேலே போட்டும் அவர் அதை பெருசாக கண்டுக்கல, ஆனால் இதுக்கப்புறமும் நீங்கள் சியா கூட இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லாமல் அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை தான் வரும், அதனால கிளம்பி நீங்கள் இப்போவே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது யாரும் நம்ப மாட்டீங்களா, அவன் சரியான சைக்கோ பையன், என்னோட பேத்தி ஏதாவது பண்ணிடுவான், அதனால நான் அவங்ககிட்டலாம் பேத்தியை விட்டுட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக தான் இருக்குது. தயவு செய்து இந்த பிரச்சனையை பெருசாக்காதீங்க, மருமக காதில் விழுந்துச்சுன்னா அவர் என்ன நினைப்பாரு, ப்ளீஸ் நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பாட்டியும் சரி நான் வரேன், ஆனால் என்னோட பேத்தியை டிஸ்சார்ஜ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிடுது. உடனே சரின்னு சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பேத்தியை டிஸ்சார்ஜும் பண்ணிடுறாங்க. எல்லாரும் டாட்டா பை பை சொல்லிட்டு உடம்பு நல்லா பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டி மட்டும் பேத்தியோட அந்த நிலைமையை கண்டு அப்படியே ரொம்பவே கவலைப்பட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கு. அதை அவன் பார்த்துட்டு, பாட்டி நீங்க எதுக்காக அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க, உங்களோட பேத்திக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க, தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் பாட்டியும் பேத்தியோட தலையில கையை வச்சு தீர்க்க சுமங்கலியா இருமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு அட்வைஸும் போடுறாங்க. இங்க பாருமா சியா, நீ ஆபத்தை கண்டு பயந்து போயிட்டே இருந்தீங்கன்னா அது உன்னை துரத்திக்கிட்டே தான் இருக்கும், அதை எதிர்த்து போராடணுமா, அப்பதான் நீ ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. உடனே அவளும் சரி பாட்டி அப்படிங்கிற மாதிரி தலையாடுறா. சரி சரி எல்லாருக்கும் குட் பை, நான் என்னோட பொண்டாட்டியை வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன், வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம், நம்மளோட ஸ்வீட் ஹோமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டியை ஸ்ட்ரெச்சரில் வச்சு தள்ளிக்கிட்டு போறான். அந்த பக்கமா டாக்டர் இறந்து போயிட்டாங்கல்ல, அவங்கள போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்காக தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இவள, அந்த பக்கம் அவங்கள. டாக்டரை ஒரு நிமிஷத்துல கொன்னுட்டா. ஆனா நம்ம ஹீரோயினியை ஒவ்வொரு நாளும் சித்திரவதை பண்ணி சாகடிக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். வீட்டுக்கு பொண்டாட்டி அழைச்சிட்டு வந்து அவளை குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு அழகா ரெடி பண்ணிட்டு அவளுக்கு குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு ரொம்ப நல்லா கேர் பண்ணி பாத்துக்கிறான். அது மட்டும் இல்லாம பாட்டி வரும்போது இவளை வாட்ச் பண்றதுக்காக கேமரா வச்சேன்னு சொன்னான் இல்லையா, அந்த கேமரா எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு அவகிட்டே கொண்டு வந்து காட்டுறான். இங்க பாருமா, பாட்டிக்காக தான் நான் கேமரா வச்சேன், இதுக்கப்புறம் இது தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமராலாம் தூக்கி போட்டுறான். அதுக்கப்புறம் இவளை டைனிங் டேபிள்ல உட்கார வச்சுட்டு சாப்பாடுலாம் ஆசை ஆசையா இவனே செஞ்சுட்டு வந்து அவளுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கான். புருஷன் நல்ல மூட்ல இருக்கான், இருந்தாலும் இவளோட மைண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்குன்னா, அந்த டாக்டர் இறந்து போனாங்கல்ல, அதுக்கு பின்னாடி தன்னோட புருஷன் தான் இருப்பானோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இவளுக்கு இருக்கத்தான் செய்யுது. அதனால இப்ப நல்ல மூட்ல இருக்கும் போதே கேட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வைக்கிறா. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், ஆனால் நீங்கள் உண்மையை மட்டும் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. என்ன பேபி சொல்லு, நீ எது கேட்டாலும் நான் உண்மையை மட்டும் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த டாக்டரை நீங்கள் எதுவும் பண்ணலையே, அந்த டாக்டர் இறந்து போனதுக்கு பின்னாடி உங்களோட பங்கு எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிக்கிட்டே கேட்குறா. அவனும் ஆமாம் நான் தான் அந்த டாக்டரை கொன்னேன், அதுவும் அந்த ஹாஸ்பிட்டல் பில்டிங்லேருந்து மேலேருந்து கீழே தள்ளி விட்டு கொன்னேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே இவளுக்கு தூக்கி வாரி போட்டுருது. இவ்வளோ நாளாக நம்ம ஒரு சைக்கோ கூட தான் குடும்பம் நடத்திட்டு இருக்கோம்னு நினச்சா இப்போ அவன் கொலைகாரனா இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி பதறி போய் அவனை பார்க்குறா. டக்குன்னு அவன் சும்மா காமெடி பண்ணமா, நம்பிட்டியா என்ன, சேச்சே நான்லாம் அந்த டாக்டர் எதுவுமே பண்ணலை, அவங்களுக்கு எனக்கு என்னம்மா சம்மந்தம், நான் எதுக்காகம்மா அவங்கள போய் கொல்லணும், ஸோ நீ எதுவும் புருஷனை தப்பாக நினைக்காதம்மா, நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை ஊட்டி விட்டுட்டு அங்கேருந்து போயிடுறான். அப்போ அவள் தைரியமாக இன்னொரு கேள்வியும் கேட்குறா. ஏன்னா இவளுக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு, இப்போ புருஷன் நல்ல மூடில் இருக்கான், அதனால நம்ம என்ன சொன்னாலும் அவன் ஆமா ஜாமி தான் போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த சொல்கிறான். நீங்கள் என்னோடய ஃபேமிலி எதுவுமே பண்ணக்கூடாது, என்னோடய பாட்டி தான் இங்கேருந்து போயிட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் என்னோடய ஃபேமிலியை நீங்கள் எந்த விதத்துலையும் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அவன் உடனே இப்போ தான் இவ்வளோ நேரம் நான் உன்னை நினச்சி சந்தோஷப்பட்டேன், என்னோட பேரை காப்பாற்றிட்டேன், என்னோட தர்ம பத்னியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ நேரம் உன்னை கேர் பண்ணி நல்ல விதமாக பார்த்துக்கிட்டேன். ஆனால் அது உனக்கு பொறுக்கல, இப்போ என்ன நான் உனக்கு சைக்கோவாக மாறணுமா, உன் பாட்டி அவ்வளோ தூரம் பண்ணியுமே அவங்கள ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நீ எப்படி உன் வாயில சொல்லுவ, எனக்கு வர கோவத்துக்கு உன்னை இப்போவே கொல்லலான்னு தோணுது, இருந்தாலும் நான் ஏன் இப்போ பொறுமையாக இருக்கேன்னா, நீ இன்னைக்கு நான் எந்த ஒரு டெஸ்ட் வைக்காமலே நம்மளோட கல்யாண உறவை நீ காப்பாத்திட்ட, அதுக்காக தான் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தேன். ஆனால் இந்த பொறுமை இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன், நோ பனிஷ்மெண்ட் நோ தண்டனை. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் என் வேலையை காமிச்சிருவேன், ஸோ டேக் கேர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கே போயிட்டு இருக்கான். இவ பயந்து சாகுறா, நம்ம பேசாமல் இருந்திருக்கலாமோ, தேவையில்லாமல் நம்ம வாயை விட்டு நாமளே மாட்டிக்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கா. இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு இந்த சைக்கோ பை என்ன பண்ண காத்திருக்கானோ அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வெயிட் வெயிட் எங்கேயும் போயிடாதீங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நம்மளோட சேனலில் நம்ம ரெண்டு ட்ராமா தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் டெய்லி நம்மளால வீடியோ போட முடியல. அதுக்கான காரணம் என்னன்னா எங்களுக்கு எடிட்டர் தேவைப்படுறாங்க. உங்கள் யாருக்காவது எடிட்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, எடிட்டர் யாராவது இருந்தீங்க அப்படின்னா என்னோட டெலிகிராம் சேனலுக்கு மெசேஜ் பண்ணுங்க. டெலிகிராம் சேனலோட நேம் நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்கேன், அதில் பார்த்துட்டு வாங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஜாப் அவைலபிளாக இருக்குது, விருப்பமானவங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங், பை ஃப்ரெண்ட்ஸ்.